அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. இன்றைய காணொலியில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தவறுதலாக வழங்கப்பட்ட பட்டா இல்ல தவறுதலாக வேறொருத்தர் பேர் சேர்க்கப்பட்டிருக்க பட்டாவில் இல்ல வாரிசுதாரை மறைச்சு ஒரு பட்டா மாற்றம் நடைபெற்றிருக்கு அப்படின்னா அதை மீண்டும் பழைய நிலைமைக்கு கொண்டு போக சொல்லி நம்ம வருவாய் கோட்டாட்சியருக்கு ஒரு மேல்முறையீட்டு மனுவை தாக்கல் பண்ணணும். இந்த மேல்முறையீட்டு மனு எந்த காலகட்டத்தில் நம்ம வந்து தாக்கல் செய்யறோம் அப்படின்னா, ஏற்கனவே இப்படியெல்லாம் தவறுகள் நடக்கும், வாரிசுதாரை மறைச்சு பட்டா கொடுப்பாங்க, இல்ல பக்கத்துல நிலத்துக்காரருக்கு பட்டா கொடுப்பாங்க, எனக்கு ஐயப்பாடு இருக்கு, அதனால இப்படிப்பட்ட காலத்துல நீங்க பட்டா மாற்றங்கள் செய்யக்கூடாது, இல்ல போலி ஆவணங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கும், அவங்க பட்டாவுக்கு விண்ணப்பிக்கும் போது நீங்க அதை பரிசீலனை செய்யாம வருவாய்த்துறையில இருக்க கணக்குகளை பரிசீலனை செய்யாம பட்டா மாற்றம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி நம்ம ஒரு தாசில்தாருக்கு, வருவாய் வட்டாட்சியருக்கு தமிழ்நாடு பட்டா பதிவு புத்தக சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு பிரிவு பதினொன்னு மற்றும் தமிழ்நாடு பட்டா விவரக்குறிப்பு விதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு விதி எண் பதிமூணின் படி ஒரு ஆட்சேபனை மனு எப்படி தாக்கல் செய்யணும்னு கடந்த காணொலியாக நம்ம பதிவு செஞ்சிருந்தோம். இதை பார்த்துட்டு சில நபர்கள் நம்மகிட்ட கேட்டாங்க, இது மாதிரி நீங்க ஆட்சேபனை மனு சொன்னீங்க, ஆனா ஆட்சேபனை நாங்க கொடுத்தோம், கொடுத்திருந்த பட்டா மாறுதல் பண்ணியிருக்கிறாங்க, இப்படிப்பட்ட காலகட்டத்துல என்ன பண்ணணும் அப்படிங்கும்போது நம்ம மேல்முறையீட்டு மனு தாக்கல் பண்ணணும் வருவாய் கோட்டாட்சியருக்கு அப்படின்னு சொன்னோம். அப்ப மேல்முறையீட்டு மனுவை எப்படி எழுதணும்னு தெரியல. நீங்க சொல்றீங்க மேல்முறையீட்டு மனு எழுதும் போது மேல்முறையீட்டுக்கான காரணங்கள் இருக்கணும், மேல்முறையீட்டுக்கான வாதங்கள் இருக்கணும், பிரேயர் என்று சொல்லக்கூடிய வேண்டுகோள் இருக்கணும் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா இந்த மாதிரியெல்லாம் நாங்க மனு எழுதி கொடுத்தது இல்ல. நாங்க என்னன்னா என்ன நடந்திருக்கு அதை ஏனோ தானோ நாங்க எழுதி கொடுப்போம். அப்படிப்பட்ட சூழ்நிலை எங்க மனுக்களை வந்து சரியாக விசாரிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லாம நம்ம சொன்னோம், ஐயா ஒரு மனுவானது நீங்க அந்த மனுவை யாரும் படிக்கிறாங்களோ அவங்க படிச்சு பார்த்த உடனே அந்த மனுவில் இருக்கக்கூடிய படிச்ச உடனே அவங்களுக்கு புரிஞ்சிடணும், ஓ இது சம்பந்தமாக எந்த விதமான விசாரணை கூட செய்ய தேவையில்லை, நேரடியாக தீர்ப்பு இல்ல ஆணை இல்ல உத்தரவு பிறப்பிக்கக்கூடியத மனுவாக இருக்கு அப்படின்னு அவங்க பார்த்த உடனே புரிஞ்சுக்கிறணும். அந்த மாதிரி மனு எழுதுங்க அப்படின்னோம். ஐயா அப்படி எழுத தெரியல, நீங்களே ஒரு மனு மாதிரி எழுதி கொடுங்க, அதை காணொலியாக பதிவு செய்யுங்க, பல நபர்களுக்கு அது பயன்பெறும் சொன்னதுக்கு இணங்க இந்த மேல்முறையீட்டு மனுவை வந்து இன்னைக்கு நம்ம பதிவு செய்யறோம். முதலாவதாக எப்பவுமே மனுன்னு எழுது எடுத்துக்கிட்டா தலைப்பு இருக்கணும். நம்ம ஒரு உதாரணத்துக்காக நான் என்ன சொல்றோம் அப்படின்னா, தூத்துக்குடி மாவட்டம் கோயில்பட்டி வருவாய் கோட்டாட்சியர் அவர்களுக்கு தமிழ்நாடு பட்டா பதிவு புத்தக சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு பிரிவு பனிரெண்டு மற்றும் தமிழ்நாடு பட்டா விவரக்குறிப்பு விதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு விதி எண் பதினாலின் கீழ் சமர்ப்பிக்கும் மேல்முறையீட்டு மனு அப்படின்னு தலைப்பு கொடுத்துருந்தோம். கொடுத்துட்டு மனுதாரர், அதான் நல்லா கேட்டுக்கோங்க, அனுப்புனர் தருணர் இது எதுவுமே இருக்கக்கூடாது. மனுதாரர் அப்படின்னு போட்டு உங்களுடைய முழு முகவரி. எதிர்மனுதாரர் ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்கள் இருந்தாங்கன்னா கட்டாயமாக எதிர்மனுதாரர்கள்னு குறிப்பிடுங்க. குறிப்பிட்டு பட்டா முதல்ல பட்டா யாரு பேர்ல இருக்கோ அவருடைய பெயர், முழு முகவரி. இரண்டாவதாக என்ன, யாரை எதிர்மனுதாரராக கொண்டு வரணும் அப்படின்னா அந்த கிராம நிர்வாக அலுவலர் அவருடைய பரிந்துரை இல்லாம ஒரு பட்டா மாற்றம் நடக்காது. அப்படிப்பட்ட நேர்வுகள்ல அந்த கிராம நிர்வாக அலுவலர் இரண்டாவது எதிர்மனுதாரராக கொண்டு வாங்க. அதன் பின்பு மூன்றாவது எதிர்மனுதாரராக அந்த வருவாய் ஆய்வாளர், ரெவன்யூ அந்த இன்ஸ்பெக்டர் இருக்கார் பாத்தீங்களா, வருவாய் ஆய்வாளர், அவரை இரண்டாவது மூன்றாவது எதிர்மனுதாரராக கொண்டு வாங்க. நான்காவதாக துணை வட்டாட்சியர், இல்ல அப்படின்னா வட்டாட்சியர். இந்த மாதிரி ஒரு யாரெல்லாம் வந்து வருவாய்த்துறையில வந்து இந்த பட்டா மாறுதலுக்கு உடந்தையாக இருந்திருக்கிறாங்க, யார் இதெல்லாம் அனுமதி கொடுத்திருக்காங்க, பட்டா மாற்றம் பண்ணி கொடுத்திருக்காங்களோ அவங்கள வரிசையாக எதிர்மனுதாரராக சேர்த்துருங்க. சேர்த்துட்டு கட்டாயமா பொருள் இருக்குன்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அப்ப பொருள்ல என்ன கொடுக்கணும் அப்படின்னா சொத்தின் வாரிசுதாரர்களுக்கு, நல்லா கேட்டுக்கோங்க, பொருள்ல சொத்தின் ஒரு மனுவை எடுத்து பொருளையும் கீழே இருக்கக்கூடிய பிரேயரையும் படிச்சு அந்த மனு புரிஞ்சிடணும். உள்ள அவங்க படிக்கிறதுக்கே கூடாது, அப்படி இருக்கணும். ஒரு பொருளும் ஒரு பிரேயரும். அந்த மாதிரி நீங்க மனு எழுதுனீங்கன்னா நீங்க மிகப்பெரிய ஒரு ஜாம்பவானா இருப்பீங்க. அப்ப அந்த பொருள் என்ன கொடுக்கணும் அப்படின்னா சொத்தின் வாரிசுதாரர்களுக்கு அறிவிப்பு கொடுக்காமல் பட்டாவில் பெயர் மாற்றம் மற்றும் திருத்தம் செய்து, அது ஏற்கனவே திருத்தம் செய்திருக்காங்க, அந்த திருத்தத்தை ரத்து செய்யவும், தவறாக பரிந்துரை செய்த அந்த பட்டா கொடுப்பதற்கு பரிந்துரை செய்த அந்த அலுவலர்கள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கவும் வருவாய் கோட்டாட்சியர் அவர்களுக்கு பட்டா பதிவு புத்தக சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு பிரிவு பனிரெண்டு மற்றும் பட்டா விவரக்குறிப்பு விதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு விதி பதினாலின் படி சமர்ப்பிக்கும் மேல்முறையீட்டு மனு. அவ்வளவுதான் கொடுத்துட்டு பார்வை, அந்த பொருள் இருக்கணும், அது கீழே பார்வை இருக்கணும். பார்வையில் என்ன சொல்றோம் அப்படின்னா ஒரு பூர்வீக சொத்தாக இருக்கு அப்படின்னா அதுல கட்டாயமா வாரிசு சான்றிதழ் இருக்கணும். அப்ப அந்த வாரிசு சான்றிதழ்னு போட்டு பார்வை ஒண்ணுல கட்டாயமாக வாரிசு சான்றிதழ் போட்டு அந்த வாரிசு சான்றிதழ் என்ன வழங்கப்பட்ட தேதியை குறிப்பிடுங்க. இரண்டாவதாக அந்த எந்த இடத்துல அந்த சொத்து இருக்கு, அந்த சொத்துக்கான பட்டா இருக்கு பாத்தீங்களா, அது வந்து தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் வட்டம் அக்கநாயக்கம்பட்டி வருவாய் கிராம பட்டா எண் அப்படின்னு போட்டு அந்த எண்களை குறிப்பிடுங்க. அடுத்து அதோடைய சர்வே நம்பர், புல எண் என்று சொல்லக்கூடிய சர்வே நம்பர், தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் வட்டம் அக்கநாயக்கம்பட்டி வருவாய் கிராம புல எண், அந்த சர்வே எண்ணுன்னு போட்டு அந்த சர்வே எண்ணெல்லாம் குறிப்பிடுங்க. குறிப்பிட்டு நீங்க நான்காவதாக பார்வையில் என்ன சொல்லணும் தெரியுங்களா? ஏற்கனவே நான் பட்டா மாற்றம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி வருவாய் வட்டாட்சியருக்கு ஒரு ஆட்சேபனை மனு தெரிவிச்சிருந்தேன். பட்டா பதிவு புத்தக சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு பிரிவு பதினொன்னின் படி அந்த ஆட்சேபனை மனு என்னைக்கு தெரிவிச்சாலும் அந்த ஆட்சேபனை மனுவை வந்து நீங்க நான்காவதாக பார்வையில குறிப்பிடணும். குறிப்பிட்டு வருவாய் கோட்டாட்சியர் அவர்களுக்குன்னு போடுங்க. போட்ட உடனே முதல்ல என்ன எழுதணும் அப்படின்னா மேல்முறையீட்டுக்கான காரணங்கள்.
ஏன் நான் மேல்முறையீடு வாரேன்? தாசி ஏற்கனவே தாசில்தாருக்கு நான் ஆட்சேபனை மனு கொடுத்தேன். அந்த ஆட்சேபனை மனுவை அவர் படிச்சு பார்க்காம ஒரு பொருட்டாக நினைக்காம அவர் எப்பயும் போல என்ன பண்ணிட்டாரு, யார் விண்ணப்பம் செஞ்சாங்களோ அவங்களுக்கு அந்த அவங்க சம்பந்தமாக அந்த மனுவை பரிசீலனை செய்யாம இல்ல அது சம்பந்தமா ஆட்சேபனை இருக்கான்னு பார்க்காம இவர் பாட்டுக்குள்ள ஒரு பட்டாவை மாற்றம் பண்ணி கொடுத்துட்டாரு. இது இந்திய அரசியலமைப்பு சாசனத்துக்கும் இந்திய இறையாண்மைக்கும் எதிரான செயல். ஆகையால் நான் என்ன பண்றேன், இந்த மேல்முறையீட்டு மனுவை உங்களுக்கு தாக்கல் பண்றேன் அப்படின்னு சொல்லி அந்த மேல்முறையீட்டுக்கான காரணங்கள் நம்ம போகணும் அப்படின்னா ஒரு காரணம் இருக்குல்ல, அதுல என்ன சொல்றேன், மேற்கண்ட முகவரியில் வசித்து வரும் நாங்கள் எங்களது தந்தையார், அவர் பெயர் போட்டுருங்க, அவரின் மறைவுக்கு பிறகு பார்வை ஒன்னில் கண்ட இணைக்கப்பட்டுள்ள வாரிசு சான்றிதழின்படி நாங்கெல்லாம் சட்டப்படி வாரிசுகளாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த யாரெல்லாம் வாரிசோ அவங்களுடைய பேரை கீழே குறிப்பிடுங்க. குறிப்பிட்டுட்டு இரண்டாவதாக என்ன சொல்றோம் அப்படின்னா, பார்வை ரெண்டில் கண்ட மற்றும் பார்வை மூணில் கண்ட, ரெண்டுல என்ன சொல்லியிருக்கோம், பட்டா எண் சொல்லியிருக்கோம், மூணுல என்ன சொல்லியிருக்கோம், சர்வே எண் சொல்லியிருக்கோம். அப்ப பார்வை ரெண்டு மற்றும் மூணில் கண்டு குறிப்பிடப்பட்டுள்ள சர்வே எண்கள் மற்றும் பட்டா விதிகளின்படி, பட்டா பதிவுகளின்படி மொத்தம் ஏழு ஏக்கர் பதினஞ்சு சென்ட் பரப்பளவு கொண்ட நிலம் சொத்து ஆதியில் எங்களது தந்தைக்கு சொந்தமான, என் தந்தை மற்றும் தந்தையாரின் தந்தையாகிய எனது தாத்தாக்கு சொந்தமான பூர்வீக சொத்து. இந்த பூர்வீக சொத்தை நான் ரெண்டாயிரத்தி பதினெட்டு இல்ல பத்தொன்பது இல்ல இருபது காலகட்டத்துல இதை நாங்க பாகப்பிரிவினை செய்வதற்காக எங்களோட உடன் பிறந்த சகோதரர்கிட்ட நாங்க கேட்கிறோம், அண்ணா இது மாதிரி பாகப்பிரிவினை செய்யலாம், இது மாதிரி சொத்தை வந்து நம்ம பிரிச்சுக்கலாம், அப்பா பேர்லயும் தாத்தா பேர்லயும் இருக்குன்னு சொல்லி கேட்கும்போது அவர் ஏதோ ஒரு காரணங்களை சொல்லி ஒரு மழுப்பலான பதில்களை சொல்லி எங்க அதை கடந்துட்டாரு. இது சம்பந்தமாக ஏதோ இதுல சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாங்க இணையதளத்துல போய் பட்டாவை பதிவிறக்கம் செஞ்சு பார்க்கிறோம். பதிவிறக்கம் செஞ்சு பார்க்கும்போது அவர் என்ன பண்ணிருக்க, அவருடைய எங்களோட அந்த என்னோட அண்ணனுடைய மகன் பெயருக்கு ஒரு போலி ஆவணம் மூலமாக ஏதோ வந்து ஒரு காசு கொடுத்தோ வருவாய்த்துறை மாற்றம் செஞ்சிருக்கு, இப்படி பட்டா மாற்றம் செஞ்சிருக்கு வந்து எங்களால ஏற்றுக்கொள்ள முடியல. ஆனா அந்த பட்டா மாற்றம் சம்பந்தமாக நாங்க தகவல்களை வருவாய்த்துறையில கேட்கும்போது எந்த விதமான என் தந்தை மற்றும் தாத்தாவுடைய இறப்பு சான்றிதழோ வாரிசு சான்றிதழோ இணைக்கப்படல. இதைத்தான் நம்ம சொல்றோம். நாலாவது பேரால இதைத்தான் சொல்றோம். எங்களது தந்தையின் இறப்பு சான்றிதழ் மற்றும் வாரிசு சான்றிதழ் ஆகியவை சமர்ப்பிக்கப்படாமல் உண்மையான வாரிசுதாரர்களாகிய எங்களை ஏமாற்றும் நோக்கத்தோடு இரண்டாம் மற்றும் மூன்றாம் எதிரிகளான அக்கநாயக்கம்பட்டி கிராம நிர்வாக அலுவலர் மற்றும் வருவாய் ஆய்வாளர் பரிந்துரையின் பேரில், தவறான பரிந்துரையின் பேரில் மேற்படி நான்காம் மற்றும் ஐந்தாம் எதிரிகளான துணை வட்டாட்சியர் மற்றும் வட்டாட்சியர் அவர்கள் போலியான மோசடியான ஒரு பட்டா மாற்றத்தை செய்திருக்கிறார்கள். இதுதான், இதனால நான் உங்களுக்கு மேல்முறையீட்டுக்கு வாரேன்.
ஏற்கனவே ஆட்சேபனை மனு கொடுத்தேன், ஏற்றுக்கிறல, அதை நீங்க பரிசீலனை செய்யாம ஒரு போலியாக, ஒரு தவறுதலாக, ஒரு மோசடியான ஒரு பட்டாவை நீங்க மாற்றம் செஞ்சு கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி மேல்முறையீட்டுக்கான காரணத்தை முடிச்சுட்டு மேல்முறையீட்டுக்கான வாதம், இப்படி நீங்க மாற்றம் செஞ்சிருக்கிறது எந்த மாதிரி ஒரு சட்டப்பிரிவுகளின்படி இது தண்டனைக்குரிய குற்றம் அப்படிங்கிறத வாதம் பண்றோம். என்ன சொல்றோம் அப்படின்னா, பட்டா மாற்றம் ஃபர்ஸ்ட் வாதமாக என்ன வைக்கிறோம் அப்படின்னா, பட்டா மாற்றம் செய்வதற்கு முன் நிலத்தின் உரிமையாளர்களின் வாரிசுதாரர்கள், எங்களுடைய அப்பாவுக்கு நாங்கெல்லாம் வாரிசுதாரர், வாரிசுதாரர்கள் எங்களுக்கு சட்டத்தில் வகுத்துரைக்கப்பட பிரிவுகளின்படி சட்ட அறிவிப்பு வழங்கல, ஒரு தெரிவிக்கல, எங்களுக்கு உரிய வாய்ப்பு, எங்கள் தரப்பு வாதத்தை சொல்வதற்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கல, எங்கள் தரப்பு வாதத்தை அதை நீங்க கேட்கவும் முன் வரல. இத்தகையான செயலானது இந்திய அரசியலமைப்பு சாசனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பிரிவு பதினாலு மற்றும் இருபத்தி ஒன்னு அடிப்படையில் கூறப்பட்ட வகுத்துரைக்கப்பட்ட அடிப்படை உரிமைகளுக்கு எதிரானது. இந்த அடிப்படை உரிமைகளுக்கு எதிராக இந்த தாசில்தார் வந்து பட்டா மாற்றம் செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லி முதலாவது வாதமாக வைக்கிறோம். இரண்டாவது வாதமாக என்ன சொல்றோம், ஒரு பட்டா மாற்றம் செய்வதற்கு அந்த வருவாய் நிலை ஆணையம் முப்பத்தி ஒன்னை நீங்க கடைபிடிக்கணும். ஆனால் இத்தகைய பட்டா மாற்றத்தின் போது அந்த வருவாய் நிலை ஆணையம் முப்பத்தொன்னு கடைபிடிக்கப்படல. மேலும் இந்திய அரசியலமைப்பு சாசனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பிரிவு முன்னூத்தி எழுபத்தி அஞ்சில் அந்த நீதித்துறை, செயல்துறை மற்றும் வருவாய்த்துறை இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நீதி தவறாமல் நடக்கணும், உரிய விசாரணை செய்து மக்களுக்கான நீதியை கொடுக்கணும்னு சொல்லுது. ஆனால் இந்த வருவாய்த்துறை வந்து அதை வந்து எந்த விதமான ஒரு விசாரணையுமின்றி இந்திய அரசியலமைப்பு சாசனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பிரிவு முன்னூத்தி எழுபத்தஞ்சை மீறி ஒரு பட்டா மாற்றம் செஞ்சிருக்கு. இத்தகையான பட்டா மாற்றம் வந்து மிகவும் சட்டவிரோதமான ஒரு பட்டா மாற்றம் அப்படின்னு இரண்டாவது வாதமாக வைக்கிறோம். மூன்றாவது வாதமாக வைக்க நம்ம என்ன வைக்கிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு பட்டா பதிவு புத்தக சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு மற்றும் தமிழ்நாடு பட்டா விவரக்குறிப்பு விதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் குறிப்பிட்டுள்ள கட்டாய நடைமுறைகள், ஒரு பட்டா மாற்றத்தின் போது இந்த சட்டம் மற்றும் இந்த விதிகளை கட்டாயமாக பின்பற்றணும் சொல்லி சில கட்டாய நடைமுறைகள் இருக்கு. இந்த கட்டாய நடைமுறைகளை துளியும் பின்பற்றாது நீங்க பட்டா மாற்றம் செய்திருப்பது தெல்ல தெளிவாக தெரிகிறது. அப்ப எதுக்காக இந்த சட்டம் இருக்கு, எதுக்காக இந்த விதி இருக்கு? நீங்களே ஒரு போலியாக ஒரு ஆவணத்தை கொடுக்கும் போது நீங்க பட்டா மாற்றம் செய்யறீங்கன்னா இந்த சட்டம் எதுக்கு? சட்டத்தை மதிக்க வேண்டியது அரசு அலுவலர்கள் துளியுங்க சட்டத்தை மதிக்கலையே அப்படின்னு சொல்லி இந்த மூன்றாவது வாதமாக வைக்கிறோம். நான்காவது வாதமாக என்ன சொல்றோம் அப்படின்னா, தமிழ்நாடு பட்டா பதிவு புத்தக சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு பிரிவு மூணு உட்பிரிவு ஏழின் படி நிலத்தின் மீது அக்கறை கொண்ட அந்த நபர்களுக்கு அறிவிப்பு கொடுக்கணும். இது மாதிரி ஒரு பட்டா மாற்றம் செய்ய போறோம், இந்த விதிகளின்படி உங்களுக்கு ஆட்சேபனை இருந்தா கொடுங்கன்னு சொல்லி கேட்கணும். ஆனா நீங்க கேட்காமலே நான் பார்வை நாளில் கண்டவாறு ஒரு ஆட்சேபனை கடிதத்தை நான் உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன். அந்த கடிதத்தை கூட நீங்க விசாரணை பண்ணல, இல்ல நான் முழுமையாக படிக்கல. நீங்க அந்த கடிதத்தை நீங்க ஏற்றுக்கொள்ளாம ஒரு போலியான ஒரு ஆவணங்கள் வைத்து ஒரு பட்டா மாற்றம் செஞ்சிருக்கீங்க. இத்தகைய எங்களுக்கு அறிவிப்பு கொடுக்காம இத்தகைய நீங்க ஒரு பட்டா மாற்றமானது ஒரு மனிதனின் அடிப்படை உரிமைக்கு எதிராக நடந்திருக்கு. ஆகையால் இது மனித உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணின் படி இது மிகப்பெரிய ஒரு குற்றம் அப்படின்னு சொல்லி நம்ம அந்த நான்காவது ஒரு வாதமாக வச்சிருக்கோம். ஐந்தாவது வாதமாக என்ன சொல்றோம் அப்படின்னா, தமிழ்நாடு பட்டா பதிவு புத்தக சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு பிரிவு ஏழில் குறிப்பிடப்பட்டுள்ள கட்டாய நடைமுறைகளை தாசில்தார் துளியும் பின்பற்றல. அப்ப பிரிவு ஏழு என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு பட்டா மாற்றத்தின் போது கட்டாயமாக அறிவிப்பு கொடுக்கணும், சம்பந்தப்பட்ட நபர்களுடைய வாதத்தை கேட்கணும், இந்த தாசில்தாருடைய செயல்னு சொல்லுது. அப்ப இந்த சட்ட விதிகளுக்கு மீறி அப்பாற்பட்டு இவர் இந்த சட்டவிரோதமாக தாசில்தார் வந்து பட்டா மாற்றம் செஞ்சிருக்காருன்னு சொல்றோம். ஆறாவது வாதமாக நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, தமிழ்நாடு பட்டா விவரக்குறிப்பு விதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு விதி மூணு உட்பிரிவு ஒன்னின் படி ஒரு பட்டா மாற்றம் நடைபெறும் போது அந்த கிராமத்தில் படிவம் ஒண்ணு ஒட்டப்படணும். எங்க ஒட்டப்படணும்? கிராம நிர்வாக அலுவலர், மக்கள் அதிகமாக கூடக்கூடிய இடங்கள், பஞ்சாயத்து அலுவலகங்கள், பத்திரப்பதிவு அலுவலகங்கள், கடன் வழங்கக்கூடிய வங்கிகள், இங்க எல்லாத்துலயுமே நீங்க ஒட்டணும். இது சம்பந்தமாக இன்னாருக்கு இந்த சொத்துக்கு பட்டா மாற்றம் செய்ய போறோம், இது சம்பந்தமாக ஆட்சேபனை இருக்கும் பட்சத்துல நீங்க தெரிவிக்கலாம்னு சொல்லி நீங்க ஒட்டணும். அத்தகைய படிவம் ஒண்ணு எங்கேயுமே ஒட்டப்படல, யாருக்கும் வழங்கப்படாம ஒரு முறைகேடாக ஒரு பட்டா வழங்கியிருக்கீங்க. இது வந்து இந்திய அரசியலமைப்பு சாசனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பிரிவு பதினாலு மற்றும் இருபத்தி ஒன்னில் சொல்லப்பட்ட அடிப்படை உரிமைகளுக்கு நீங்க எதிராக சட்டவிரோதமாக ஒரு பட்டாவை நீங்க உருவாக்கி கொடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்றோம். ஏழாவதாக நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, தமிழ்நாடு பட்டா விவரக்குறிப்பு விதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு விதி நாலு உட்பிரிவு ரெண்டின் படி பட்டா மாற்றம் செய்வதற்கான விண்ணப்பம் அந்த வருவாய்த்துறைக்கு வருதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு பட்டா மாற்றத்துக்காக ஒரு விண்ணப்பம் வருதுன்னா அது எந்த புலையன், எந்த சர்வே எண், எந்த பட்டா நம்பர் நீங்க எடுத்து பார்க்கணும். பார்த்துட்டு இது சம்பந்தமாக அந்த வருவாய் கணக்கு, உங்களுடைய வருவாய் கணக்கு இருக்கு பாத்தீங்கன்னா முந்தைய ஆவணங்கள், அந்த முந்தைய ஆவணங்கள் நீங்க பரிசீலனை செய்யணும். பரிசீலனை செஞ்சுட்டு இவருடைய தகப்பனார், இந்த பட்டா மாற்றம் கேட்கிறவருடைய தகப்பனார் பேர்ல இருக்கு அப்படின்னா இவருக்கு யாராச்சும் வாரிசு இருக்காங்களா அப்படின்னு சொல்லி நீங்க கிராம நிர்வாக அலுவலர் மூலம் நீங்க அதை விசாரணை செய்யணும். விசாரணை செஞ்சுட்டு இது எப்படி இவருக்கு இந்த பட்டா மாற்றத்துக்கு வராரு, அப்ப இந்த வாரிசுதாரர்களுக்கு வந்து விடுதலை பத்திரம் கொடுத்துட்டாங்களா இல்ல வாரிசுதாரருக்கு தெரியுமா என்பது நீங்க கேட்கணும். கேட்டுட்டு சம்பந்தப்பட்ட வாரிசுதாரர்களுக்கு நீங்க கட்டாயமாக படிவம் நாலு கொடுக்கணும். கொடுத்துட்டு ஒரு அறிவிப்பாக கொடுத்து அது சம்பந்தமாக அந்த வாரிசுதாரர்களுக்கு நீங்க விசாரணை நடத்தணும். இப்படி எந்த விதமான விசாரணை நடத்தாமல் அந்த வாரிசுதாரர்கள் அடிப்படை உரிமைகளை பறிக்கும் வகையில நீங்க ஒரு பட்டா மாற்றம் செஞ்சிருக்கீங்க. இது முற்றிலும் இந்திய அரசியலமைப்பு சாசனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பிரிவு பதினாலு மற்றும் இருபத்தி ஒண்ணுக்கு எதிரானது. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா, ஒரு கிராம நிர்வாக அலுவலர் ஒரு பட்டா மாற்றத்துக்கு பரிந்துரை செய்வார். அதாவது எட்டாவது வாதமாக நம்ம என்ன சொல்றோம்னா, இந்த கிராம நிர்வாக அலுவலர் ஒரு பட்டா மாற்றம் செய்வதற்கு பரிந்துரை செய்வார். எதன் அடிப்படையில பரிந்துரை செய்வார்னா, வருவாய் நிலை ஆணையன் மற்றும் கிராம நிர்வாக நடைமுறை நூல்னு ஒரு நூல் இருக்கு. இந்த நூலை பின்பற்றி தான் அந்த கிராம நிர்வாக அலுவலர் பணி செய்யணும். அப்ப இந்த நூலை அவர் துளியளவும் இந்த கிராம நிர்வாக நடைமுறை விதிகள் மற்றும் நூல்களை மற்றும் அரசாணைகள் மற்றும் இந்த வருவாய் நிலை ஆணையனை துளியும் பின்பற்றாமல் இந்த கிராம நிர்வாக அலுவலர் மற்றும் வருவாய் ஆய்வாளர் வந்து பட்டா மாற்றம் செய்வதற்கு பரிந்துரை செய்வது செய்தது என்பது இந்த விதிகளுக்கு எதிரானது. இந்த விதி இந்த விதிகளை துளியும் மதிக்காமல் இவங்க பரிந்துரை செஞ்சிருக்காங்கன்னு எட்டாவது வாதமாக வைக்கிறோம். ஒன்பதாவது வாதமாக நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, மேற்கண்ட பட்டா மாற்றமானது இந்திய அரசியலமைப்பு சாசனத்துக்கும் இந்திய இறையாண்மைக்கும் இயற்கை நீதிக்கும் எதிராக நடத்தப்பட்டிருக்கு. இதுல இந்த தாசில்தார் மற்றும் அந்த கிராம நிர்வாக அலுவலர், டெப்டி தாசில்தார் எல்லாரும் பின்பற்ற வேண்டிய சட்டங்களை துளியும் பின்பற்றல, சட்டவிரோதமாக இவர்கள் ஒரு பட்டா மாற்றத்தை உருவாக்கி மாத்தி கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒன்பதாவது வாதமாக வச்சிருக்கோம். வச்சுட்டு கடைசியாக நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, ஒரு பிரேயர் இருக்கணும். கட்டாயமாக வாதம் நம்ம எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு பிரேயர் வேண்டுகோள் இருக்கணும். இந்த மனுவை படிச்சு பார்த்துட்டு எனக்கு இந்த மாதிரி தீர்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு பிரேயர் கேட்போம்ல, நீதிமன்றத்துல பிரேயர் என்ன கேட்கிறோமோ அதை பேஸ் பண்ணி தான் ஒரு தீர்ப்பு வழங்கப்படும். அதே மாதிரி நீங்க இந்த மாதிரி மனுக்களை தாக்கல் செய்யும் போது கட்டாயமாக ஒரு பிரேயர் எழுதணும். அப்ப பிரேயர்ல என்ன சொல்றோம் அப்படின்னா, எனவே மாண்புமிகு, நிறைய பேர் சொல்லுவீங்க, சார் நீங்க தான் வந்து மரியாதை எதுவுமே கொடுக்காம எழுதணும் அப்படின்னு. ஏன்னா இந்த மனு வந்து நம்ம வருவாய் கோட்டாட்சியருக்கு வருவாய் கோட்டாட்சியர் நீதிமன்றத்துல தாக்கல் பண்றோம். வருவாய் கோட்டாட்சியர் நீதிமன்றம்னு ஒண்ணு இருக்கு இந்த மாதிரி மனுக்களை விசாரணை செய்வதற்கு. அப்ப அவர்கள் வந்து நீதி நீதிபதிக்கு இணையானவர்கள். அதனால அவர்களுக்கு என்ன மாண்புமிகு இல்ல மாண்பமை வருவாய் கோட்டாட்சியர் அவர்கள் மேற்கண்ட சட்டவிரோதமான பட்டா மாற்றத்தை உடனடியாக ரத்து செய்யணும். ரத்து செய்து பழைய நிலைக்கு கொண்டு போகணும். எங்க தாத்தா பேருக்கே கொண்டு போங்க, இல்ல எங்க அப்பா பேருக்கே கொண்டு போங்க. மேலும் உண்மையான வாரிசுதாரர்களின் உரிமைகள் பாதுகாக்கப்படும் வகையில் முறையான விசாரணை நடத்தி, அதாவது இந்திய அரசியலமைப்பு சாசனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பிரிவு பதினாலு மற்றும் இருபத்தி ஒன்னின் படி ஒருவருடைய அடிப்படை உரிமைகளை மாண்பை நீங்க பாதுகாக்கணும். பாதுகாக்கும் வகையில் நீங்களாவது தாசில்தார் தான் விசாரணை நடத்தல, கோட்டாட்சியர் நீங்கனாச்சும் உரிய முறையில எங்கள் மாண்பை காக்கும் வகையில எங்களுடைய அடிப்படை உரிமைகளை பாதுகாக்கும் வகையில ஒரு விசாரணை நடத்தி சட்டப்படி உரிய பட்டா வழங்கணும். எங்களும் சேர்த்து நீங்க வாரிசுதாரர்களுக்கு பட்டா வழங்கணும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மேலும் சட்டவிரோதமாக ஒரு பட்டா வழங்குவதற்கு பரிந்துரை செய்த கிராம நிர்வாக அலுவலர், வருவாய் ஆய்வாளர், பட்டா வழங்கிய துணை வட்டாட்சியர் மற்றும் வட்டாட்சியர் மீது தமிழ்நாடு குடிமை பணிகள் ஒழுங்கு மற்றும் மேல்முறையீட்டு விதிகளின் கீழ் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கணும். இப்படி பட்டா நீங்க கொடுத்துட்டு உடனே பட்டாவை என் பேர்ல திருத்தி கொடுத்தா மட்டும் போதாது. நிறைய நபர்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, பட்டா நம்ம பேருக்கு மாறிடுச்சு, இல்ல அப்பா பேருக்கு மாறிடுச்சு அப்படியே போயிருவீங்க. இப்படித்தான் நீங்க போகக்கூடாது. நல்லா கேட்டுக்கோங்க. இப்படி பட்டா தவறுதலாக வழங்குவது, ஒருதலை பட்சமாக வழங்குவது, விசாரணையின்றி வழங்குவது அந்த தமிழ்நாடு குடிமை பணிகள் ஒழுங்கு மற்றும் மேல்முறையீட்டு விதிகளின்படி மிகப்பெரிய குற்றம். அவர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கணும். கட்டாயமாக எடுப்பார்கள். அதை தான் இதுதான் பிரேயர்ல கேட்கணும். இந்த ரெண்டு விஷயம், பட்டாவை ரத்து பண்ணுங்க, முன்னாடி என்ன நிலையில இருந்தா அந்த நிலை கொண்டு போக. மூன்றாவதாக யாரெல்லாம் இதுக்கு அந்த பட்டா கொடுப்பதற்கு உறுதுணையாக இருந்தாங்க, யாரெல்லாம் பரிந்துரை, அவங்க மீது குடிமைப்பணி, தமிழ்நாடு குடிமைப்பணி விதி விதிகள் அதன்படி நீங்க நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கிறோம். கேட்டுட்டு இது சம்பந்தமாக குறிப்பில போடுங்க. இது சம்பந்தமாக நேரடி விசாரணைக்கு என்ன அழைக்கும் போது அனைத்து ஆவணங்களையும் சமர்ப்பிக்க தயாரா இருக்குன்னு போட்டு நாள், இடம், இங்க வந்து இப்படிக்குன்னு போடக்கூடாது, மனுதாரன்னு போடக்கூடாது. இங்க என்ன போடணும்? மேல்முறையீட்டாளர், மேல்முறையீட்டாளர்னு போட்டு இந்த மனுவை நீங்க கட்டாயமாக போஸ்ட் பண்ணீங்கன்னா விசாரணை கட்டாயம் நடக்கும். உரிய காலத்துல உங்களுக்கான தீர்வு கிடைக்கும். இதுதான் இந்த மேல்முறையீட்டு மனு எப்படி எழுதணும் நல்லா கேட்டுக்கோங்க. நேற்றுக்கு ஆர்டிஐல மேல்முறையீட்டு மனு எப்படி எழுதணும்னு சொன்னோம். இன்னைக்கு வருவாய்த்துறைக்கு எப்படி வந்து மேல்முறையீட்டு மனு எழுதணும்னு சொன்னோம். இனி வருங்காலங்களில் உங்களுக்கு தேவையான மேல்முறையீட்டு மனுக்களை, இந்த மேல்முறையீட்டுக்கான காரணம், மேல்முறையீட்டுக்கான வாதங்களை நீங்க குறிப்பிட்டு, பிரேயர் இதெல்லாம் குறிப்பிட்டு நீங்க ஒரு மனுவை எழுதி அனுப்புங்க. கட்டாயமாக தீர்வு கிடைக்கும். மீண்டும் இதுபோல் ஒரு சட்டம் சார்ந்த காணொலியில சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.